அர் அரபி கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் அவுலா கான் சைப் நிகழ்த்துவார் நன்றியுடன் நிகழ்த்துவார்கள் அஸ்லாம் வலைக்கம் அரமத்துல்லாய் அபர்காத்து எல்லா புகழும் இறைவனுக்கே இங்கு நதிமுல்லாமக்கான் சுன்ன ஜமாத் மஜித் நடத்தும் கர்பலா சித்தனை மற்றும் நான் நாலாம் மாத பெண்கள் பயனை சிறப்பாக நடத்தி கொடுத்த இங்கு அமைந்திருக்கும் எல்லோருக்கும் மற்றும் தலைமையாற்றிய ஜனாபா அகமது பாஷா முத்தவலி அவர்களுக்கும் நம்மளுடைய மிக்க மஜித் நிர்வாகிகள் மற்றும் கிராத் ஓதிய சைஃபுல்லா சிதாரி ஃபாதில் இல்லாஹி அவர்களுக்கும் ஃபைதுல்லா இமாம் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களை வந்திருந்த அனைவருக்கும் மற்றும் வர வரவேற்புரை நிறுத்திய ரிஸ்வான் கான் அவர்களுக்கும் நமது கரபலா சிந்தனை பயானல்ல இது சிறந்த பாடம் என்று எல்லோருக்கும் சிறப்பாக நடத்தி நம்மளை சிந்திக்க வைத்த அலமதுல்லா கரபலா சிலப்பு பயானை நல்ல முறையில் நடைபெற்றது நல்ல முறையில் கரபலாவை பற்றி பயன் செய்த அதிரத்திற்கு ததாகலா கயர் என்றும் சுக்ரியாவை நதிமுலாமக்கா சுனத் ஜமாத் ம மஜித் சார்பாக சார்பாகவும் மற்றும் பொருள் உதவி செய்தவர்களுக்கு உடல் உழைப்பு கொடுத்த சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் ஜவகர் அல்லா கயர் என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அலக்துல்லா நல்ல முறையில் இந்த நிகழ்வை நடத்தி தந்த அல்லாவுக்கு எல்லா புகழும் முடித்தாட்டுமாக நம்முடைய பள்ளிவாசலில் மாதா மாதம் பெண்கள் பயான் நடந்து கொண்டிருக்கின்றது இது நான்காம் மாதம் இன்ஷா அல்லா ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் மாதம் பெண்கள் பயான் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மகிழிப்புக்கு நடைபெறும் மேலே இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் அவருடைய நாட்களை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கான பெண்கள் பயான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறும் எனவே அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள் அதே போன்று நம்முடைய பள்ளிவாசலின் சார்பாக பக்கத்து இடத்தில் மிகப்பெரிய ஒரு கட்டட வேலை நடந்து கொண்டிருக்கிறது அனைவரும் அதற்காக வேண்டி உதவி செய்யுங்கள் துவாவுக்கு அவர் அதற்காக வேண்டி துவாவும் செய்யுங்கள் அல்லாஹு தாலா கவுள் செய்வானாக என்றால் இப்பொழுது கடைசியாக

قل رب الناس ملك الناس الناس من الذي الناس الناس الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم إنا نسألك الخير كلها يا رب العالمين اللهم حسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة تحفة كاملة منك إلى روح سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح الصحابة كلهم وأمهات المؤمنين وأهل بيت رسول الله صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والشهداء والصالحين ثم إلى أرواح سيد الشهداء إمام الحسن وإمام الحسين رضي الله تعالى عنهما ثم إلى أرواح جميع المسلمين عامة اللهم زدهم عزا وشرفا وكرما وتعليما وتكريما يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما الله يا واسع الكرم. ربنا تقبل مجلسنا هذا برحمتك يا رحم الراحمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما. اللهم انصر الاسلام والمسلمين. اللهم اصلح احوال المسلمين في كل مكان. ربنا تقبل منا ما كان صالحا واصلح لنا ما كان فاسدا. ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وآلِهِ واصحابه اجمعين. برحمتك يا ارحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله